Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல இளைஞர்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய, அதே நேரத்தில் அவங்களுக்கு இத்தனை நாளாக இது ஒரு பெரிய பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கான சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். எத்தனையோ விஷயத்துக்காக தினசரி லைஃப்பில் எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுடைய லைஃப்பில் அந்த விஷயத்தில் கிங்காக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை தயவு செஞ்சு முழுசும் பாருங்கள். எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் அந்த விஷயத்தில் ரொம்ப பெரிய கிங்காக இருப்பீங்க. அதுக்கான சீக்ரெட் தான் நம்ம சேனலில் சொல்ல போகிறோம் இந்த வீடியோ மூலமாக. அது மட்டும் இல்லாமல் இனிமே தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஆதரவை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பல இளைஞர்கள் பெரிய பிரச்சனையாக நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் அந்த விஷயத்தில் நீண்ட நேரம் செயல்பட முடியலை அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய மேஜர் ப்ராப்ளமாக இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்த விஷயத்தில் சரியாக செயல்பட முடியலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு முழு காரணம் உங்களுடைய உடல் இல்லை, உங்களுடைய மனம். ஆக்சுவலாக எல்லா செயலுக்குமே உடலினுடைய பங்கு அதிகமாக தேவைப்படும். நீங்கள் இப்போ சமைக்கிறீங்கன்னா உடலை உழைச்சி தான் சமைக்கிறீங்க. நீங்கள் வந்து படிக்கிறீங்கன்னா என்னதான் நீங்கள் மெமரியில் ஏற்றிக்கிட்டாலும் உங்களோட உடல் உழைப்பும் அதில் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தில் மட்டும் தொண்ணூறு சதவீதம் உங்களுடைய மனம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் செயல்பட முடியும். அதை விடுத்து உடல் என்பது ஒரு சின்ன கருவி மட்டும்தான். பல பேர் என்னால் முடியல, என்னால் நீண்ட நேரம் செயல்பட முடியாது அப்படிங்கிற மைண்டில் இருப்பாங்க. அந்த மைண்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த மைண்டோட நீங்கள் உங்களுடைய பார்ட்னரை அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக சொதப்பிடும். சரி, என்ன பண்ணுறதுங்க? அந்த மைண்ட் செட்லேயே தான் நான் எப்பயுமே இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் செயல் பண்ணேன், சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுது. சீக்கிரமாக என்ன என்னோட என்னோட தம்பி வந்து தூங்கிடுறாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் இந்த மருத்துவம். இந்த மருத்துவத்தை செஞ்சால் மருந்து மாத்திரை தேவையில்லை. அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் சூப்பராக உங்களால் செயல்பட முடியும். இதுக்காக நீங்கள் போயிட்டு அதை வாங்கணும் இதை வாங்கணும் சைட் எஃபெக்டை நாம் சந்திக்கணும் அப்படிங்கிற அச்சமே உங்களுக்கு தேவையில்லை. கண்ணை மூடிக்கிட்டு இதை செய்யுங்க. என்னன்னு பார்க்கலாமா? இந்த பொருள் என்னன்னு? இந்த பொருள் பேர் தான் விளக்கெண்ணெய். இதை வந்து ஆமணக்கு எண்ணெய் அப்படிங்கிற பெயரிலும் கிராமங்களில் அழைப்பாங்க. ஆமணக்கு எண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மாதிரியான பெயர்களில் இதற்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பெயர்கள் மாறுபடும். வழக்கமாக சாம்பாரில் யூஸ் பண்ணுவோம் இந்த எண்ணெயை. மற்றும் வயிறினை சுத்தப்படுத்தவும் இது யூஸ் பண்ணோம். உங்களோட வயிறு க்ளீனாக இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா பேதிக்காக சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து மருத்துவ ஆலோசனையின்படி இதை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வயிறு க்ளீனாக சுத்தமாகும். வயிற்றுல எவ்வளவு கழிவுகள் தேங்கி இருந்தாலும் நாள்பட்ட கழிவுகளை வெளியேற்றுவதில் விளக்கெண்ணெய்க்கு நிகரான ஒரு மூலிகை அப்படின்னு இதை சொல்லலாம், தப்பே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான் இந்த விளக்கெண்ணெய். மற்றும் இந்த விளக்கெண்ணெயில் இன்னொரு ஒரு சீக்ரெட்டும் இருக்குது. அதை தான் நாம் இதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இதுக்குள்ளே இருக்குது. என்னன்னா, விளக்கெண்ணெய் அதீத குளிர்ச்சி தன்மையை தன்னுள் கொண்டது. அதீத குளிர்ச்சி தன்மை. இப்போ அந்த விஷயத்துல சரியா என்னால செயல்பட முடியலன்னு சொல்றவங்களுக்கு மெயினான ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் சூடு. உடல் சூடு இருந்தால் உங்களால் சரியா செயல்பட முடியாது, சீக்கிரமா முடிஞ்சு போயிடும், எங்களுக்கு சீக்கிரமா வெளியே வந்துடுது அப்படின்னு சொல்றவங்களுக்கு மேஜரான கம்ப்ளைண்ட் உடல் சூடு. ஸோ இந்த உடல் சூடை எப்படிங்க குறைக்கிறது, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு வரப்பிரசாதமான ஒரு பொருள் தான் இந்த விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் மட்டும் நான் சொல்கிற ப்ரொசீஜரை இப்பயே நான் இப்போ இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்டு உடனே இதை செயல்படுத்திட்டு உங்களுடைய பார்ட்னரை நீங்கள் சந்திச்சிங்க, அவங்களோட நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் ரிசல்ட்டை பார்க்க முடியும். நீங்களே சொல்லுவீங்க, கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்லுவீங்க, ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு ரிசல்ட் அப்படிங்கிற அளவில் சொல்லுவீங்க. என்னென்னா, எப்போ நீங்கள் செயல்பட போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை செய்யணும். ஏங்க அப்பயே செஞ்சுட்டு நாம் செயல்படக்கூடாதா, ஈடுபடக்கூடாதா அந்த விஷயத்தில் அப்படின்னு கேட்டால் அப்படி வந்து பண்ண முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் வேலை செய்ய கொஞ்சம் டைம் எடுக்கு. இப்போ ஒரு டேப்லெட்டே உள்ளே எடுக்கிறீங்க, அந்த டேப்லெட் உள்ளே போன உடனே வேலை செஞ்சிடுதா? இல்லை இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகுது. ஸோ இதுக்கும் கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை செஞ்சிடணும். ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிடுங்க. பல பேர் செய்கிற தவறு என்னென்னா, நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தயாராகிறதில்ல. எல்லாமே பிளான் பண்ணிடுவாங்க, பட் அதுக்கு தயாராக மாட்டாங்க. ஃபஸ்ட் ரோலே உடல் சுத்தம் தான். ஸ்டார்டிங்கில் உடம்பு விஷயம் தேவையில்லை, உடலுடைய வேலையே இல்லைங்க, மனசு தான் தேவைன்னு சொன்னீங்க. இப்போ என்னங்க உடல் சுத்தத்தை சொல்கிறீங்க அப்படின்னா, உடம்பு அங்கே நீட்டாக க்ளீனாக இருந்தாதான் மனசு அங்கே புத்துணர்ச்சியாக செயல்படும். மேக்சிமம் குளிச்சுட்டு ஈடுபட்டாலே உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வர்றது இல்லை. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் ப்ராப்ளம் அங்கேயே தீர்ந்து போயிடும். ஒரு பத்து சதவீதம் தான் இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ தயவு செஞ்சு ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹாட் வாட்டரில் குளிக்கலாம், கூலிங் வாட்டரில் குளிக்கலாம். சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஹாட் வாட்டரில் குளித்தா ப்ராப்ளம்னு சொல்கிறாங்களே, ஹாட் வாட்டரில் குளித்தா நம்மளால் செயல்பட முடியாதுன்னு சொல்கிறாங்களே, கூலிங் வாட்டர் தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களே. ஆக்சுவலாக அந்த தியரி எனக்கு அந்தளவுக்கா ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருவருக்கு உடல் வாகு என்று இருக்குது. சில பேருக்கு குளிர்ந்த நீர் ஒத்துக்கும், சில பேருக்கு சுடுநீர் ஒத்துக்கும், சில பேருக்கு சுடுநீர் ஒத்துக்காது, சில பேருக்கு குளிர்ந்த நீர் ஒத்துக்காது. ஸோ ஒவ்வொருத்தரினுடைய உடல் வாகை பொறுத்து நாம் அந்த நீரில் குளிக்கலாம். அந்த நீரில் குளித்தா இதில் கில்லியாக இருப்பீங்க அப்படிங்கிற எந்த விதமான குற்றம் இல்லை. ஸோ நீங்கள் குளிச்சுட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு, அதாவது ஃபஸ்ட்டு குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேப்பில் விளக்கெண்ணெய் ஒவ்வொரு சொட்டு உங்களுடைய ரெண்டு கால் பெரு விரலையும் வச்சுக்கோங்க. பெரு விரல்லையும் ஒவ்வொரு சொட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பதினஞ்சு நிமி ஒரு சொட்டு தான் வைக்கணும். அதிகமாக நீங்கள் போட்டு அப்பணும் தேய்க்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா பெருவிரலை வைக்கும் போதே அது நல்லா உடம்பை குளிர்ச்சி பண்ணும். ஹீட் அப்படியே அப்படியே ஜர்ருன்னு உடம்பே ஒரு மாதிரி கூலாகிறத உங்களால் பார்க்க முடியும். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஒரு நிலையை நீங்கள் அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்ல ரிஸ் நீங்களே அதை உணரலாம். அதன் பிறகு உங்களுடைய பார்ட்னரோட நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அரை மணி நேரம் என்ன, ஒரு மணி நேரம் என்ன, ரிலாக்ஸாக ஈடுபட்டீங்கன்னா இரவு ஃபுல்லாகவே உங்களால் நல்ல முறையில் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. சீக்கிரமாகவும் உங்களுக்கு அது வராது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Okay friends, bye.